டேய் மருமகனே, என்னடா நான் ஊர்ல காட்டுல மேட்டுல நல்லா சுத்திட்டு இருந்தேன், என்னை கூட்டு வந்து பத்து கிலோமீட்டர் ஒரு சுட்டு வாங்குறது சுத்த விடுறீங்களாடா?
மாமா.
என்னடா நீங்க?
அட இருங்க மாமா, எப்போ பார்த்தாலும் ஊர் ஊருன்னுட்டு இருக்கீங்க.
டேய் எங்கடா உங்க அப்பா வரான்னு சொல்லி எனக்கு விட்டு நிக்க வச்சிருக்கேன். எங்கடா உங்க அப்பா? பாப்பா.
குட் மார்னிங் சின்ன பாஸ்.
பார்த்தி, ஏன்டா அவசர அவசரமாக வர சொன்ன?
அப்பா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அதுக்கு நீங்கள் ஓகே பண்ணுங்கப்பா.
லவ் பண்ணுறியா?
டேய் பேராண்டி, இந்த லவ் கிவ்லாம் நம்ம ஆதிக்கு வர்றதுக்கு செட் ஆகாதா? நீ யாரை வேணா வச்சுக்க, எதை வேணா வச்சுக்க, ஏதாவது பிரச்சனைனா தாத்தா வந்து சொல்லு.
தாத்தா, எனக்கு ஒப்பாட்டிக்கு வேணாம், என் பொண்டாட்டிக்கு சக்காலத்தையும் வேணாம்.
டேய் நாங்களாம் வப்பாட்டி வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டோம், நீ கல்யாணம் பண்ணிட்டு வப்பாட்டி வச்சுக்கிட்டா?
ஆ ஆ விளங்கும் தம்பி. அந்த பொண்ணு எந்த வர்க்கம் எந்த குலம்?
யோ கணக்கு, பார்த்தி உடம்புல ஓடுறது எங்க ஆதிக்க வர்க்க ரத்தம்யா.
ம்.
அவன் லவ் பண்ற பொண்ணு சாதாரண பொண்ணா இருக்காது. நிச்சயமா ஒரு பெரிய கோடீஸ்வரன் விட்டு பொண்ணா எங்க ஆதிக்க வர்க்க ரத்தம் பொண்ணாதான் இருக்கும்.
பொண்ணு யாருன்னு சொல்றா? முறைப்படி தாலி கட்டி கூட்டிட்டு வருதா, இல்லை தூக்கிட்டு வந்து தாலி கட்டுறதா? இந்த அப்பா முடிவு பண்ணுவான்.
பார்த்தி, என்ன அர்ஜென்ட்டா கூப்பிட்டு இருந்த?
ம், எவ்வளோ நேரம் ஆச்சு? சீக்கிரமாக வர சொன்னல. டேய் இருங்கடா வரேன்.
சரி, என்ன விஷயம்னு சொல்லு. சொல்லு பார்த்தி, உன்கிட்ட தானே கேட்குறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கலாம்ல, எங்கள் அப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருப்பேன்.
அப்படியா? இந்த தம்மை விட சொன்னா கேட்கவே மாட்டியா? எவ்வளோ நாளா சொல்லிட்டு இருக்க.
ஏ லட்சுமி, அஞ்சு வருஷமாக அந்த தம்மை இழுத்துட்டு இருக்கேன். கடைசியாக ஒரு பப் அடிச்சு விட்டுறவா? எங்கள் அப்பா கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டாரு, அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி.
அப்படியா?
ம்,
ஹாப்பிடா. ஆனா பொண்ணு நான் தான் சொல்லிட்டியா?
இல்லையே,
அப்புறம் எப்படி?
அதெல்லாம் பார்த்துக்கலாம். எங்கள் அப்பா பொண்ணு யாருன்னு கேட்டார், என் கூட படிக்கிற பொண்ணு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஏதோ பிரச்சனை வரப்போகுது பார்த்தி.
எதுக்கு பிரச்சனை வரப்போகுது? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. என்ன என்ன சின்ன பிள்ளைத்தனமாகவே இருக்கியே.
நீ சும்மா விளையாட்டுத்தனமா இருக்காத பார்த்தி.
சரி, நீ விளையாட்டுக்குன்னு சொன்னோன்னா ஒன்று ஞாபகம் வருது. நம்ம அம்மா அப்பா விளையாட்டு விளையாடலாமா?
ஏய் விட்டு
என்னடா நம்ம முன்னாடியே இப்படியெல்லாம் பண்ணுறான்?
மூளை தான் படுத்துட்டு.
நம்ம முன்னாடியே அவங்க அப்பா வந்தாலே அவங்க அப்பா முன்னாடியே அவன் அப்படி தான்டா பண்ணுவான்.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
போத்திட்டு தூங்குனாண்ண, தூங்கிட்டு போத்திட்டாண்ண, எல்லாம் ஒன்று தானே.
அது அப்படி இல்லை, பூவை கட்டிட்டு தான் தலையில வைக்க முடியும், தலையில வச்சுட்டு கட்ட முடியாது.
நீ வீராய பொண்ணாச்சே, அப்படி தானே இருப்ப. சரி வா, காபி சாப்பிட்லாமா?
ம்.
போகலாம் வா.